வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். தினமும் காலையில் 2 முட்டை சாப்பிட்டால் உடலுக்குள் என்ன அற்புதங்கள் நடக்கும் தெரியுமா? முட்டை பல நூறு ஆண்டுகளாக நம்மளுடைய ஆரோக்கிய உணவின் ஒரு பகுதியாக இருந்து வருது. அவற்றோட சுவையும் அதில் இருக்கிற ஊட்டச்சத்துக்களும் ஆரோக்கியத்தை பராமரிக்க நினைக்கிறவங்க முதல் தேர்வாக இந்த முட்டையை சூஸ் பண்ணுறாங்க. டாக்டர்களும் ஊட்டச்சத்து நிபுணர்களும் தினமும் காலையில் 2 முட்டை சாப்பிட சொல்லி பரிந்துரைக்கிறாங்க. டாக்டரோட அறிவுரையின்படி தினமும் காலையில் 2 முட்டை சாப்பிட்டா உடலில் என்ன நடக்கும் அப்படின்னு எப்பயாவது சிந்திச்சிருக்கீங்களா? தினமும் காலையில் 2 முட்டை சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முட்டையில் உள்ள ஊட்டச்சத்துக்கள். முட்டையில் அதிக ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறதுனால அது இயற்கையின் வரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெரிய முட்டையில் 70 கிராம் கலோரிகள், 6 கிராம் புரதம், 5 கிராம் நிறைவுற்ற கொழுப்பு, 185 மில்லி கொழுப்பு மற்றும் விட்டமின் A, D, E, B12 மற்றும் ரைபோபிளேவின், முக்கிய தாதுக்களாக செலினியம், பாஸ்பரஸ், துத்தநாகம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்குது. தசைகளின் வலிமையை அதிகரிக்கும். முட்டையில் உயர்தர புரதத்தின் சிறந்த மூலமாக இருக்குது. தசையினோட வலிமை மற்றும் வளர்ச்சிக்கு புரதத்தின் தரம் மிகவும் அவசியமானதாக இருக்குது. உடற்பயிற்சிக்கு பிறகு முட்டைகளை சாப்பிட்றதுனால தசை வலிமை அதிகரிக்கிறது இல்லாமல் முட்டையில் இருக்கிற அத்தியாவசிய அமினோ அமிலங்களோட சமநிலை தசை வலிமையை அதிகரிக்கிறதுல மிக பயனுள்ளதாக இருக்குது. குறிப்பாக வயதானவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மூளையின் ஆரோக்கியத்தை பலப்படுத்தும். முட்டையில் மூளை ஆரோக்கியத்திற்கு உதவும் அவசிய ஊட்டச்சத்தான கோலின் நிறைஞ்சிருக்கு. கோலின் நினைவாற்றல், கற்றல் மற்றும் ஒட்டுமொத்த அறிவாற்றல் செயல்பாட்டை அதிகரிக்க செய்யுது. போதுமான அளவு கோலின் சாப்பிட்றதுனால அறிவாற்றலை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் நரம்பு சிதைவு நோய்களினோட அபாயத்தையும் குறைக்கிறதுக்கு முக்கிய பங்கு வகிக்குது. கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. முட்டையில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்டான லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் வயது தொடர்பான மாக்குலர் சிதைவு, கண்புரை இதிலிருந்து கண்களை பாதுகாக்குது. அடிக்கடி முட்டை சாப்பிட்றதுனால உடலில் இந்த கரோட்டினாய்டுகளோட அளவை அதிகரிக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.
இதயத்தை பலப்படுத்துகிறது. முட்டைகளில் ஆரோக்கியமான கொழுப்பு இருக்குது. விஞ்ஞானிகள் முட்டைகளை மிதமாக சாப்பிட்றதுனால பெரும்பாலான மக்களோட இரத்த கொழுப்பை பாதிக்காதுன்னு சொல்கிறாங்க. மிதமான அளவு முட்டை சாப்பிடும்போது ஆரோக்கியமான நபர்களுக்கு பாதிப்பு தராது. அது மட்டும் இல்லாமல் இதய ஆபத்தையும் பாதிக்காது. இதய நோய் இல்லாத ஆரோக்கியமான மக்கள் ஆரோக்கியமான உணவின் ஒரு பகுதியாக டெய்லியும் 2 முட்டைகள் வரை பாதுகாப்பாக சாப்பிடலாம். எலும்பு ஆரோக்கியத்தை ஊக்குவிக்கிறது. கால்சியம் உட்கொள்கிறது மற்றும் எலும்பு வலிமைக்கு முக்கியமான விட்டமின் டி சத்து நிறைஞ்ச சில உணவுகளில் முட்டையும் ஒன்று. விட்டமின் டி போதுமான அளவு சாப்பிடும்போது ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் பிற எலும்பு தொடர்பான பிரச்சனைகளை தடுக்கும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.